ஒரே தொல்லை, அதெல்லாம் சமோசா செஞ்சு தரேன். அதனால இந்த ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சி நல்லா அடித்து தேய்ச்சிக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நல்லா பிணைஞ்சாச்சு, சூப்பராக சாஃப்டாகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள், பெரிய வெங்காயமே நாலு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வானல் வச்சாச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெங்காயத்தை கொட்டிக்கலாம். வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன் சின்னதாக. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. கட் பண்ணு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி தேய்ச்சி கத்தியில் கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அந்த ஆனியன் வறுத்து வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அந்த ஆனியனை கொஞ்சமாக அப்படி வச்சுக்கணும். லைட்டாக வச்சுட்டு இதை எடுத்து இப்படி பண்ணிவிட்டு நல்லா அப்படி பண்ணிக்கணும். இப்படி இந்த விரலில் வச்சு இப்படி பண்ணிங்கன்னா அந்த சமோசா டிசைன் வந்துடும். பாருங்க, வருது பாருங்க. இப்போது இதை எடுத்து அப்படியே போடலாம். ஃபஸ்ட் அப்புறமா மொறு மொறுன்னு ஆகிடும், அந்த உள்ளே இருக்கிறது வேகாது. கலர் மாறாத பெரிய பெரிய சமோசா சின்ன டேஸ்ட்டாக சூப்பராக வரும். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். பாருங்க, இதில் தேய்ச்சிட்டு ஈஸி மெத்தேடு, நம்ம நல்லாவும் இருக்கும். கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரி. இப்படி அந்த அந்த குழியில் வச்சுட்டு நமக்கு ஆனியன் வச்சு அப்படியே இதை எடுத்து அப்படி பண்ணிடணும். பாருங்கள், இது ரொம்ப ஈஸி மெத்தேடு, நல்லாவும் இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி எடுத்துடணும் இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம். அவ்வளோதான். அழுத்தி பிடிச்சிக்கணும். இதை அழுத்தி பிடிச்சிட்டு இப்படி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு இங்கே பாருங்க, அப்படியே எண்ணெய் பாருங்க. ஈஸியான மெத்தேடில் ரொம்ப ஈஸி தான். நான் ஆனியன் மட்டும் வச்சுட்டேன். நீங்கள் உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் வச்சு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.